நைட் டைமில் நிறைய பேருக்கு சீக்கிரமாகவே தூக்கம் வராதுங்க. அவங்களோட டென்ஷனாலையும் இருக்கலாம், அவங்களோட ஸ்ட்ரெஸ்னாலையும் இருக்கலாம். அவங்கெல்லாம் இந்த ரெமடியை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா நைட் டைமில் உங்களுக்கு பெட்டர் ஸ்லீப் கிடைக்கும். ப்ளஸ் மார்னிங் வந்து நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக ஃபீல் பண்ணுவீங்க. நம்மளோட போனை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். கோல்ட் அண்ட் காஃப் டைமில் இது பயங்கரமான கிரேட் ஹோம் ரெமடின்னு தான் சொல்லணும். கிட்ஸுங்களுக்கு நம்ம டெய்லி கொடுத்துட்டு வரும்போது அவங்களோட இம்யூனிட்டி லெவலை இது பயங்கரமாக பூஸ்டப் பண்ணும். அண்ட் நம்மளோட ஸ்கின்னை ரொம்ப க்ளோயிங்காக வச்சுக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு இது சூப்பரான ரெமடின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சாஸ் பேனில் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்ததுமே கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் சேர்த்ததுமே ஒரு செகண்டுக்கு வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுமே அதே கால் ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான பெப்பரை வந்து இடித்து சேர்த்துக்குங்க. ஃப்ளேவருக்காக ஒரே ஒரு ஏலக்காயுமே நம்ம இடித்து சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் கீ, மூணுலேருந்து நாலு ட்ராப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஜஸ்ட்டு கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்தால் போதும். ஒரு கொதி வந்ததுமே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இது பயங்கரமான ஹோம் ரெமெடிங்க. அலர்ஜி இருக்கிறவங்க, சம் ஹெல்த்து இஷ்யூ இருக்கிறவங்க கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. மற்றபடி யார் வேணாலுமே இந்த ட்ரிங்க்ஸை வந்து குடிக்கலாம். கிட்ஸுங்களுக்கெலாம் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நெய் சேர்க்கறதுனால நமக்கு அந்த தொண்டை வலிலாம் எதுவுமே இருக்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நைட்டில் தூங்குறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி இந்த பால் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பெட்டர் ஸ்லீப் கிடைக்கும். நீங்கள் ஒன் டே நீங்கள் குடிக்கும் போதே உங்களுக்கு பயங்கரமான டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுமே நான் வேறு ஒரு பாத்திரத்தில் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா மூணு தடவை அளவுக்கு இதை வந்து நான் ஜஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஊற்றி ஊற்றி எடுத்துக்கிறேன். Because இந்த மாதிரி நம்ம பண்ணுறதுனால நம்ம சேர்த்த ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகும். ப்ளஸ் பால் வந்து நல்லா ஒரு க்ரீமி டெக்ஸ்டர்லேயும் நல்லா ஒரு பபுள்ஸ் டெக்ஸ்சர்லேயும் நமக்கு கிடைக்கும். ஸோ ஒன்றில் ஒரு மூணு தடவை அளவுக்கு நல்லா ஆற்றி எடுத்துக்குங்க. பாலை ஆற்றி எடுத்துட்டு நல்லா ஃபில்டர் பண்ணி கொடுங்க. நைட் டைமில் தூங்குறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஸ்வீட்டுக்காக ஃபைனலாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இதில் நாட்டு சர்க்கரையும் தேனுமே நம்ம சேர்த்துக்கலாம். தேன் சேர்க்குறீங்க அப்படின்னா சூடான பாலில் வந்து தேன் சேர்க்கக்கூடாது. பால் நல்லா ஆறின பிறகு நீங்கள் வந்து தேன் சேர்த்துக்குங்க. அவ்வளவுதான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன் டே நீங்கள் குடி குடித்தாலே உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை டாட்டா, பாய்.